நலமான வாழ்வை நிறைவான பெருஞ்செல்வம். மகிழ்ச்சியான வாழ்க்கையை எப்படி நம்ம அமைச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு முறை சுகி சிவம் அவர்கள் பேசும்போது சொன்ன தகவல் இது. உலக அளவில் உளவியல் அடு அறிஞர்கள் எல்லாம் கலந்து ஆலோசித்து ஒரு படம் ஹாப்பினஸ்னு ஒரு திரைப்படம் எடுத்தாங்க. இந்த அறிஞர்கள் இந்த மகிழ்ச்சிக்கான அடிப்படையான காரணம் எதுன்னு சொல்லி ஒரு ஆய்வு செய்தாங்க. எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது மகிழ்ச்சி என்பது அதற்கு காரணமாக பணம் அப்படின்னு நாம் நிறைய பேர் நினைக்கிறோம். தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து பணம் தான் மகிழ்ச்சிக்கு அடிப்படையான காரணம்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த ஆய்வாளர்கள் கண்டுபிடித்த உண்மை என்னன்னா, பணம் பத்து சதவீதம் தான் காரணமாக இருக்குதான். ஒரு மனிதனோட மகிழ்ச்சிக்கு பணம் பத்து சதவீதமே காரணமாக இருக்குது. சரி, அடுத்து தொண்ணூறு சதவீதத்தில் உன்னை பிடித்தவர்களுடன் உனக்கு பிடித்தவர்களோடு இருந்தால் நாற்பது சதவீதம் மகிழ்ச்சி ஒருத்தருக்கு கிடைக்குதுங்கிறாங்க. அதோட நமக்கு பிடித்ததை செய்வது, நாம் விரும்புவதை விரும்பும் போது செய்வது, அப்படி செய்கிற பழக்கம் உள்ளவங்களுக்கு மேலும் ஒரு நாற்பது சதவீதம் மகிழ்ச்சி உண்டுங்கிறாங்க. அப்போ நாற்பது நாற்பது எண்பது ஒரு பத்து தொண்ணூறு சதவீதம் மகிழ்ச்சி. இதனால் இந்த மூணு காரணிகளால் நமக்கு கிடைச்சிடுது. மீதி அந்த பத்து சதவீதம் அப்படி எது காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வாளர்கள் உளவியல் அறிஞர்கள்லாம் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்களாம். அதை கண்டுபிடிக்கவே முடியலையா. அவரவர் அவங்கவுங்க மனசில் அது ஏதோ ஒரு காரணத்தை சொல்கிறாங்க, வச்சுருக்கிறாங்க. அதை சொல்லவே விரும்பலைங்கிறத அவங்களோட ஆய்வுகள் சொல்லுது. அப்போ மகிழ்ச்சியான வாழ்வுங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். இதை கேட்கும் போதே ஒரு மகிழ்ச்சியாக தான் நமக்கு இருக்குது. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.